ஆதியே துணை. நமது தேவனின் திறவுகோல் யூடியூப் சேனல் வாயிலாக நண்பர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இருபத்தி நான்கு நபிமார்கள் வரலாறு பார்த்து வர்றோம். அதில் இப்ராஹிம் அலை அவர்களுடைய வரலாறு நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் முதல் பகுதி நிறைவு செஞ்சிருந்தோம். நம்ரூத் மன்னனுடைய சோதனையிலிருந்து இப்ராஹிம் அலை அவர்கள் தப்பிக்கிறது வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அதோடைய தொடர்ச்சி இந்த பகுதியில் பார்ப்போம். அப்படி நம்ரூத் மன்னன் இப்ராஹிம் அலை அவர்களை அந்த தீக்குண்டை உருவாக்கி அவங்கள பல சோதனைகளுக்கு ஆக்கி அவங்க இறைவனுடைய திருவருளால் தப்பிச்சு வெளிவர்றதை பார்த்து அப்புறமும் மனம் மாறியவன் போல நடித்தாலும் உண்மையிலே அவன் வந்து இப்ராஹிம் அலை அவர்கள் மீது பெரிய ஒரு ஈடுபாடு காட்ட வரல. அவனுக்கு கொஞ்சம் குறுக்கு புத்தி தான் வேலை செய்யுது. அப்போ அவன் தன்னுடைய அமைச்சர்களை வச்சு இப்ராஹிமின் இறைவனை எவ்வாறாவது பார்த்து வர வேண்டும் என்று எண்ணினான். அது பற்றி அவன் தன் அமைச்சர்களுடன் ஆலோசை ஆலோசனை கலந்தான். விண்ணேறி சென்று அவனை பார்த்து வர மண்ணிலே எவராலும் இயலாது என்றும் அவர்கள் கூறினார்கள். அப்படி இருந்தாலும் தன்னால் அது முடியும், நான் அதுக்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஐந்தாயிரம் அடி உயரத்தில் விண்ணையும் உராயும் வண்ணம் ஒரு கோபுரத்தை எழுப்புமாறு ஆணையிட்டான். அப்படி ஒரு கோபுரம் ஒன்றை உண்டாக்கி இரண்டு மிகப்பெரிய கழுகுகளை
ம்.
இனிமேல் அவை பெருக்கவே முடியாதுன்ற அளவுக்கு பெருசா வளர்த்தெடுத்து
ஆ.
அடிப்படையில கழுகுகளை கொண்டு சுமந்து செல்லக்கூடிய ஒரு ஒரு வண்டி மாதிரி ஒன்றை ரெடி பண்றான்.
ஆ.
வானத்துல விமானம் இல்லாத காலம்ன்றதுனால அந்த பெட்டி மாதிரி ஒன்று செஞ்சு அதுல தானும் தன்னுடைய
சரி. ம். ம்.
ஒரு அமைச்சரும் அதில் ஏறிக்கிற மாதிரியும் அதை கழுகுகளை வச்சு மேற்கொண்டு பறந்து வானலோகத்தை அடையிற மாதிரியும் ஒரு அமைப்பு ஒன்று ரெடி பண்ணுறான்.
ம். ம். ஓ.
அதை எடுத்து எங்கே வச்சு அதை முடுக்கி விடணும் அப்படின்னா இந்த ஐயாயிரம் அடி உயர கோபுரம் வரைக்கும் எடுத்து போய் அங்கேருந்து அதை முடுக்கி விடுறான்.
ஓ. எப்படி?
இறைச்சி துண்டுகளை எடுத்து போய் வச்சுக்கிறான். இந்த கழுகுகளை ரெண்டு நாள் பட்டினி போட்டு இறைச்சி துண்டுகளை ஒரு ஒரு குச்சியில கட்டி அதை வானத்தை நோக்கி நீட்டின உடனே இந்த கழுகுகள்லாம் அந்த இறைச்சி துண்டத்தை நோக்கி பறக்கிற மாதிரியும் இல்லை அது மேலே இந்த பெட்டியை இணைச்சிக்கிறாங்க.
ஆ. ஆ. குச்சியில் கட்டிக்கிறானே. அது மேலே ஏறிக்கிறான் அவன். ஓஹோ.
இவங்க ரெண்டு பேரும் பெட்டிக்குள்ளே படுத்துக்கிறாங்க.
ஓ.
அந்த பெட்டியை கழுகுகள் மேலே இணைச்சிக்கிட்டு கழுகுகள் பறக்க பறக்க இந்த பெட்டியும் பறக்குது.
ஆ. ஓ.
இவங்க இந்த ஓட்டைக்குள்ளே வச்சு அந்த இதில் குச்சியை இப்படி பிடிக்கிறதுனால அது இறைச்சி துண்டத்தை அடைய முயற்சி பண்ணுது பறந்து.
போய் தூக்கி காட்டுற. குச்சியை தூக்கி காட்டுறேன். ஆ. ஆ.
அப்போ அது பறக்குது.
ஓ.
இப்போ அதை பூமியை நோக்கி பிடிச்சா கீழ் நோக்கி பறந்து வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பாடு பண்ணிக்கிட்டான்.
கீழ் நாக்கி. ஓ. ஓ.
இப்போ அவன் மேல் நோக்கி பறக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஓ!
இந்த பெட்டியினுடைய கதவுல இருந்து ஒரு கதவை திறந்து பார்க்குறான், நம்ம வந்துட்டோமா அப்படின்னு.
ஆ. ஆ.
ஆனா இவன் பூமியில இருந்து பார்த்த அளவுலயே தான் வானம் அப்புறமும் இருக்கு.
ஓ!
சரி, பூமியை திரும்பி பார்க்குறான்.
ஆ.
பூமி பார்த்தா ரொம்ப வெறும் பச்சை பசேல்னு நீல வண்ணமா அப்படி வெறும் வண்ணமயமா மட்டும் இருக்கு.
ஆ. ஓ! அவ்வளோ தொலைவு போயினே இருக்கிறான்.
போயிட்டான்.
ஆ.
அப்புறமும் மேலே போக போக சுத்தமாகவே இங்கே இருள் வந்துடுது கீழே பூமியில.
ம், ம், ம்.
வானம் இன்னமும் மீதி அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கு. ஓ!
இப்போ தன்னுடைய வில்லை எடுத்து அதில் ஒரு அம்பு பூட்டி வானத்தை நோக்கி எறிகிறான்.
ஆ.
இதை கண்ட இதை கண்ட அமைச்சர், அப்போ இது மாதிரி நீ அடைய முடியாது, அப்ராஹிம் ஆப இப்ராஹிமுடைய இறைவனோ அவ்வளோ ஈஸியாக வெல்லப்படக்கூடியவரும் இல்லை, அவங்கள யாரும் அளந்ததும் இல்லை, நாம் ஏதோ தப்பு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு அறிவுரை சொன்ன உடனே மன்னனுக்கு அது பிடிக்கலை.
நான் அந்த அமைச்சர கேட்குறான்ல. ஆ. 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 ம். ஆ.
இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவனை அந்த பறந்துக்கிட்டு இருக்கிற நிலையிலேயே அவனை கீழே தள்ளி விடுறாரு கோபத்தில்.
அப்பா! ஆ.
அப்போ இறைவன் ஒரு கட்டளை இடுறாங்க ஜிப்ரைலுக்கு,
ஆ.
அந்த கீழே விழுந்துக்கிட்டு இருக்கிறவரை காப்பாற்றி அவரை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்த்துருங்க.
ஆ.
ஏன்னா அவர் கடைசி நேரத்திலேயாவது புரிஞ்சுக்கிட்டார், இவ்வளோ தூரம் வர்றோம், இவ்வளோ ஏற்பாடுகள் செய்தும் நம்ம வானத்தை கொஞ்சம் கூட அதோடைய வாசலை பார்க்க முடியல அப்படின்னு உடனே இறைவன் ரொம்ப பெரியவங்கன்றதை அவர் அனுபவத்தாலே தெரிஞ்சிடுறாரு.
இறை ஆ இறைவன ஆ. ம். ஆ. தெரிஞ்சிடுறாரு. ஆ.
அதனால அவருக்கு ஒரு நீதி கிடைச்சிருது அந்த இடத்துல.
ம், ம்.
இப்போ ஜிப்ரைல்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அம்பு த வானத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்குது இல்லையா, இந்த அம்பை எடுத்து அதுல மீனின் ரத்தத்தை தோச்சு மறுபடியும் அந்த மன்னனுக்கே திருப்பி அனுப்புங்க.
ஆ, ஆ. ஆ. ஓ! வானத்த நோக்கி அம்பு விடுறான்.
ஆமா, அது அது விட்டு அது போய்கிட்டு இருக்குது.
போயிட்டு இருக்குது. ஓஹோ!
ஆஹ் வானத்தை நோக்கி இன்னும் அது பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு.
<laughs> சரி. ஆ.
அதை எடுத்து மறுபடியும் மீனுடைய ரத்தத்தை தோச்சு அது கீழே விட்டுருங்க, அவங்ககிட்ட கொடுத்துருங்க, நம்மை நோக்கி வந்த யாரும் வெறுங்கையுடன் திரும்ப வேண்டாம் அப்படின்னு ஜிப்ரைல்கிட்ட ஆணையிடுறாங்க.
ஆ. ஆ. இறைவன் சொல்றாங்க. ஆ.
அப்ப அவருக்கு ஏமாற்றம் இல்லாதபடிக்கு ஜிப்ரையில் என்ன பண்ணாங்க, மீனுடைய ரத்தத்தை தோச்சு இவர் வந்து அந்த பெட்டியை நோக்கி அதை அனுப்பி விட்றாங்க.
ஆ. ம். ம். அனுப்பி விட்டுறாங்க.
இப்போ இந்த பெட்டியில இந்த அம்புல ரத்தம் தோஞ்சிருக்க அம்பை பார்த்த உடனே இவர் மன்னனுக்கு ரொம்ப குரூரமான சந்தோஷம்.
அப்பா!
அப்போ தான் வந்து இறைவனை காயப்படுத்திட்டதாகவும் அல்லது கீழே போய் இன்னும் நிறையா மக்கள்கிட்ட தான் ஜெயிச்சிட்டதாகவும் கூட சொல்லலாம் அப்படின்ட்டு என்ன பண்றான்னா, அந்த இறைச்சி சொருகப்பட்ட அந்த குச்சியை பூமியை நோக்கி பிடிக்கிறான்.
காயப்படுத்திட்டான். ம். ஆ. ஆ. ஓ!
இப்போ அந்த கழுகுகள் அப்படியே தலைகீழா பறந்து பூமியை நோக்கி வரவும் தானும் கீழே வந்துடுறான்.
ஆ.
இந்த கோபுரமெல்லாம் தகர்ந்து போயிடுது கழுகுகள் பறந்து வந்த வேகத்தில்.
ஆ.
இப்போ ம மன்னன் வந்து மக்களிடத்துல வந்து தான் இப்ராஹிமுடைய இறைவனை நே போரில் போய் தோற்கடிச்சு அவங்கள காயப்படுத்திட்டு வந்ததா சொல்கிறான்.
ஆ. ஆ.
அப்போ மன்னர் என்ன நினைக்கிறா, மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மன்னனுக்கு மூளை கலங்கிருச்சு அல்லது மனம் பேதலித்தது போ பேதலிச்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ. ஆ. <laughs> ஆ.
இப்ப இறைவன் நம்ரூதிடம் ஒரு வானவரை அனுப்பி வைத்தான்.
ம்.
அவர் மனித உருவில் நம்ரூதின் முன் தோன்றி, நம்ரூதே, நீ இறைவனுக்கு மாறு செய்து கொண்டே இருக்கிறாய்.
ம். ம். ம்.
இறை தூதர் இப்ராஹிமை தீக்குண்டத்தில் இட்டாய்.
ம்.
இப்ராஹிமின் இறைவனை காண்பதற்காக விண்ணிலே பறந்து சென்றாய்.
ம்.
மண்ணகத்தில் நீ நல்லவனாய் இருப்பின் விண்ணகமும் உனக்கு வந்து சேரும் என்பதை நீ உணரவில்லை.
ம். ம்.
அதாவது நீ மண்ணகத்துல வாழ்ற நாள்ல நீ சரியா இருந்துட்டாலே விண்ணகம் உனக்கு கைவரவாயிடும்.
ஆ. ஆயிடும்.
அப்படி நீ உணராம நீ வானத்தை நோக்கி பறந்து போயும் அப்படி போய் போர் தொடுக்கிறதும் ஒரு அறிவார்ந்த செயல் இல்லைன்னு எச்சரிக்கிறாங்க.
உணராம ஓ.
இறைவனோ கிருபையாளர்களில் எல்லாம் கிருபையாளன்.
ம்.
உனக்கு அவன் நானூறு ஆண்டுகள் ஆதிபத்தியத்தை அளிக்கவில்லையா?
ம்.
அதற்காக நீ அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டாமா?
ஆ.
எனவே அவனுக்கு நன்றி செலுத்து, அவனுக்கு அஞ்சு.
ம். ம்.
அவன் எல்லாம் வல்லவன். அவன் நாடினால் ஒரு நொடியில் உன்னை இல்லாமலாக்கிவிட இயலும் என்று கூறினார்.
ஆ.
இதை கேட்ட நம்ரூத் மன்னன் ரொம்ப கோபமாகி, இப்ப வேணா போருக்கு வேணா வர சொல்லுங்க இறைவனை எங்க மேல,
ம். ஆ. ஆ.
நானும் போருக்கு ஆயத்தமாகறேன் அப்படின்னு வாதாடுறான்.
ம். ம்.
அப்படி அந்த வானவரும் சரின்னு சொல்ல தனக்கு மூன்று நாள் அவகாசம் வேணும்னு கேட்டுக்கிறான்.
ம். ம்.
இப்போ இந்த மூன்று நாளும் தன்னுடைய படைகளை தயார் செய்து நான்காம் நாள் போர்க்களத்துக்கு வந்து நிற்கிறான்.
ஆ. ம்.
நான்காம் நாளும் வந்தது.
ம்.
பரந்த வெளியில் நம்ரூதின் படைகள் அணி அணியாக வந்து நின்றன.
ம்.
இப்ராஹிமுடைய இறைவனின் படை எங்கே எங்கே என்று நம்ரூதுடைய படை வீரர்கள் ஒருவரோடொருவர் காதோடு காதாக பேசிக்கொண்டார்கள்.
ம். ம்.
படையணியை கண்டு இப்ராஹிமுடைய இறைவன் பயந்தோடி விட்டான் என்று நம்ரூதும் தனக்குள்ளே எண்ணிக்கொண்டு தருக்கி நின்றான்.
ம். ம்.
என்ன வியப்பு!
ம்.
சற்று நேரத்தில் ஒருவித கொசுக்கள் எங்கிருந்தோ அலை அலையாக வரத் தொடங்கின.
ம்.
என்னுடைய வாட்படையை எதிர்த்து கொசுப்படையா?
ம்.
இது என்ன ஈனம் என்று இழித்துரைத்தான் நம்ரூத்.
ம்.
அவன் இழித்துரைத்த அடுத்த கணம் கொசுக்கள் தங்களின் வேலையை காட்டத் தொடங்கின.
ம். ம்.
அவை நம்ரூதின் படையினர் மீது வீழ்ந்து அவர்களின் முகத்திலும் தலையிலும் கடித்தன.
ம். ம்.
அவற்றோடு போராட்டம் நிகழ்த்தினர் நம்ரூதின் படையினர்.
ம்.
அவை அவர்களின் குருதியை கடித்து தசையையும் எலும்புகளையும் கடித்து தின்றன.
ம்.
அவற்றின் கடி தாங்க இயலாது சுருண்டு சுருண்டு வீழ்ந்து செத்தார்கள் அவர்கள்.
ம். ம்.
எஞ்சியோர் கொசுவுக்கு அஞ்சி களம் விட்டு ஓடினார்கள்.
ம். ம்.
ஓடிய அவர்கள் தம்மை கொசுவிடமிருந்து காக்க தம்மை சூழ தீமூட்டி எரித்தார்கள்.
ம். ம்.
என்ன செய்தும் என்ன, கொசுக்கள் தீப்பிழம்பையும் பிளந்து கொண்டு உள்ளே பாய்ந்து அவர்களின் உயிரை குடித்தன.
ம்.
இப்போ மறுபடியும் அந்த வானவர் நம்ரூதின் முன்னால் வந்து இவன் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பு மன்னிக்க சொல்லி இறைவன்கிட்ட அழுது மன்னிப்பு கேட்டா இறைவன் இறங்க சம்மதிக்கிறாங்க அப்படின்னு அறிவுரை சொல்றாங்க.
ம். ஆ. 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 ஆ.
நிமிடத்திற்கு நிமிடம் கொசுப்படையின் தாக்குதல் அதிகமாகி கொண்டிருந்தது.
ம்.
களத்திலே நிற்க நம்ரூதின் கால்களும் மறுத்தன.
ம்.
அவனுடைய துணிச்சலும் அவனை கைவிட்டு ஓடியது.
ம்.
எனவே அவனும் தலை தப்பினால் போதுமென தன் அரண்மனை நோக்கி ஓடி வந்து கதவை தாளிட்டு கொண்டு திரைகளுக்குள் புகுந்து கவலையில் மூழ்கி கிடந்தான்.
ம். ம்.
இப்படி ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டான். இப்ப அந்த கொசுப்படைகள்ல ஒரு தலைமை கொசு இருப்பாங்கல்ல, அந்த கொசு இறைவன்கிட்ட உத்தரவு கேட்டு நம்ரூத தனியா தானே நேருக்கு நேர் சம சந்திக்கணும்னு வருது.
ம். ஆமா. ஆ. ம். ம். ம்.
அப்படி வந்து நம்ரூதுடைய மூக்குக்குள்ளாக நுழைந்து இவனோட மூளையை போய் கடிக்க கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
ம். அங்க போய் அங்க போய் உக்காந்துக்கிச்சு.
ஆமா, இப்ப நம்ரூது தலையெல்லாம் ஒரே வலி.
ஆ.
இப்ப நம்ரூது உடனே தன்னுடைய சிப்பாய்களை கூப்பிட்டு தன்னுடைய தலையில அடிங்க தலையில அடிங்கன்னு சொல்லி கதறான்.
ஆ. ஓ.
ஏன்னா தலைக்குள்ள கொசு இருக்குது, இவன் தலையில அடிச்சா அது செத்துரும் அப்படின்ற நினைப்புல.
ஆ. ஓ! ஓ!
அவங்களும் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு மன்னனை எப்படி நம்ம தலையோட தலையை அடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல, இவன் இல்லை நீ அடிங்க எல்லாரும் அடிங்க அப்படின்னு சொல்லி அப்படி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ. ஆ.
இப்படியாக இவனுடைய தலையில அடி விழுக ஆரம்பிக்குது மன்னனுடைய கட்டளையின்படியே தான்.
ஓ! அப்பா!
நாற்பது ஆண்டு காலம் இந்த மாதிரி அடி வாங்குறான், தலையிலே அடி வாங்குறான் நாற்பது வருஷமா தன்னுடைய படையினராலேயே தன்னுடைய கட்டளைப்படியே தான் தன்னை தானே தாக்கிக்கிறான் நாற்பது வருஷம்.
தலையிலேயே. அப்பா! அப்பா! ஆ. ஆ. நாற்பது வருஷமா. ஆ.
அப்படி பல நூறு தடவைகள், பல நூறு நாட்கள் அல்ல, பதினான்காயிரத்தி நானூறு நாட்கள்
ம்.
இறைவனின் கொசுப்படையை சேர்ந்த ஒரு சின்னஞ்சிறு கொசு அவனுடைய மூளையை நாற்பது ஆண்டுகளாக குடைந்து அவனை கொல்லாது கொன்று இறுதியாக கொன்றே ஒழித்து விட்டது.
ம். ம். ப.
அவனை ஓய்வு ஒளிவில்லாது நாற்பது ஆண்டுகளாக அடித்துக் கொண்டிருந்த ஊழியர்களும் ஒரு நாள் எரிச்சல் உற்று, சனியன் பிழைக்கவும் மாட்டேன் என்கிறது, சாகவும் மாட்டேன் என்கிறது என்று கூறி அவனுடைய தலை மீது ஓங்கி அடித்து இதை இரண்டாக பிளந்தார்கள்.
ம். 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 ப.
இதுகாரும் தின்று கொண்டிருந்த கொசுவும் தன் குஞ்சுகளுடன் இப்பொழுது வெளியே பறந்து சென்றது.
ஓ! குட்டிலாம் போட்டுருச்சு உள்ள.
இது நிகழ்ந்தது ஏறத்தாழ கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டில் ஆகும் அப்படின்னு ஒரு காலக்கணக்கு சொல்றாங்க.
ஓ!
இது சரியா தவறான்றது அது இறைவனுக்கு தான் தெரியும்.
ஓ! ம்.
இப்படியாக நம்ரூது மன்னனுக்கு அங்க ஒரு முடிவு வருது. அப்ப நம்ரூது மன்னன் ஒருவருடைய ஈமானை மட்டுமே எடுத்து நாம எடை போட்டு பார்த்தோம்னாலே அவனுக்கு அவ்வளவு அற்புதங்கள் அதிசயங்கள் கண் முன்னாடி நிகழ்த்தி காட்டி இவனுக்கு இவ்வளவு கொடைகள் இருந்து இவனுக்கு நானூறு ஆண்டு கால ஒரு ஆதிபத்தியம் கொடுத்து இப்ராஹிம் அலை அவர்கள் மூலமா இவன் எவ்வளவுதான் சோதனைகள் செஞ்சாலும் இவனுடைய பார்வைக்கும் அறிவுக்கும் மறுபடியும் மறுபடியும் இறைவன் இவனுக்கு நல்ல சாட்சிகளே கொடுத்தும் இவனை பல முறை மன்னித்தும் இவனுடைய புத்திகட்ட செயல்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் மறுபடியும் வானவர்களை ஒரு இடத்துல தூதாக்க அனுப்பியும்
ம். அது அவனுக்கு அந்த நம்பிக்கை. ம். மன்னிப்பு. ம். ஆ.
இவனுக்கு என்ன வரல, புத்தி வரல. புத்தி வராமே இருந்து நாற்பது ஆண்டு காலம் இந்த பூத பூமியிலேயே ரொம்ப கொடிய நரக வேதனையை அனுபவிச்சு செத்தே போயிடுறான்.
ம். ம்.
அப்போ ஒரு மனிதன், ஒரு மன்னன் இறைவனுடைய ரொம்ப அற்ப படைப்பாகிய ஒரு கொசுவினுடைய
ஆ. ஆ.
அதனுடைய அற்ப செயலுக்கே ஒரு மன்னனால ஈடு கொடுக்க முடியல.
எப்படி இருக்க முடியும்?
ஆனா காலகாலங்களா மன்னர்கள் இறைவனை புரிஞ்சுக்காது இறைவனோட போர் செய்யறதுக்கு கூப்பிடுறதும் அப்புறம் அவங்ககிட்ட தோத்து மண்டிடுறதுமா தான் வந்து வருது.
ம். ம்.
நம்ம இப்போ பார்த்து வந்த வரலாறு எல்லாத்துலேயுமே.
ம். ம்.
இதனுடைய மறுபக்கமாக இப்ராஹிம் அலை அவர்கள் தன்னுடைய மனைவி சாரால் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு அவங்க ஒரு கூட்டமாக சாத்து அப்படிங்கிற மன்னன் ஆளக்கூடிய மிஸ்ர் அப்படின்ற நாட்டுக்கு போகிறாங்க.
ம். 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 ஓ.
ஏன்னா அவங்க நாடு விட்டு நாடு கடந்து போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ அந்த நாட்டுடைய எல்லைக்குள்ளே போகும்போது இந்த சாத்து மன்னன் வந்து ஒரு பெண் பித்தராக இருக்கார்.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து இந்த சாரான்ற பெண்மணியை பார்த்த உடனே அவங்களுக்கு இவங்களை தன்னுடைய ராணியாக வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துடுது.
ம்.
இப்போ அவங்க அந்த நாட்டுக்குள்ளே போயிட்டாங்க. இப்போ மன்னருடைய கட்டளையை எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை.
ம்.
ஏன்னா இவங்க கூட இருக்கிற கூட்டத்தார் ஏற்கனவே ரொம்ப சோர்வாகவும் அசதியாகவும் இருக்காங்க.
இருக்கிறேன். ஆ.
இப்ராஹிம் நபி அவர்களுடைய அழைப்புல வந்த கூட்டத்தார் ரொம்ப அசதியாக இருக்காங்க.
ஆ. ஆ.
இப்போ உடனே திரும்பவும் போக முடியாதபடி ஒரு க இக்கட்டான நிலைமையில இதுதான் இறைவன் சித்தம்னா அதுபடி ஆகட்டும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறாங்கன்னா தன்னுடைய மனைவியை அந்த காவலர்களோட மன்னர்கிட்ட அனுப்பிடுறாங்க.
ம். ம். ஆ. ம்.
இப்போ மன்னருக்கு இந்த இடத்துல ஒரு புத்தி புகட்டும் விதமாக இறைவன்
ம்.
சாரா ரூபத்துல சில திருவிளையாடல்கள் செய்கிறாங்க.
ம்.
அப்போ சாராவை மன்னன் தொட வரும்போது அவங்களுடைய கைகள் குன்றி போயிடுது, அவருடைய கால்கள் நிலத்துல மாட்டிக்கிறது.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்த உடனே மன்னனுக்கு ஒரு பயம் வந்துடுது. இது ஏதோ ஒரு சூனியக்காரியா இருப்பாளோ, ஏதோ ஒரு பேயா இருப்பாளோ, ஏதோ ஒரு மாயா சக்தியா இருப்பாளோ அப்படின்ட்டு என்னை நீங்கள் காப்பாற்றி விட்டுரு, நான் உன்னை விட்டுறேன் அப்படின்னு ஒரு உடன்படிக்கைக்கு வந்து இவங்க இவங்களுடைய குறைகள்லாம் சாரா மறுபடியும் இறைவன் பெயரால் நிவர்த்தி பண்ண உடனே சாராவுக்கு துணையாக ஹாஜிரா அப்படிங்கிற ஒரு பெண்மணியை தன்னுடைய அன்பளிப்பாக கொடுத்து, ஏன்னா தான் த செய்யவிருந்த ஒரு தவறு அவனுடைய பிராயச்சித்தமா ஹாஜரா அப்படின்ற ஒரு பெண்மணியை சாரா அவர்களுக்கு துணையாக கொடுத்து, நீங்களும்
ம். ஓ. ஓ. ஆ. மன்னிக்கிறேன். ஆ. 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 ம். ஆ. ஆ. இந்த மண்ணை பாரு எவ்வளோ புத்திசாலியா தப்பிச்சுக்கிறான் பாரு.
ஆமா அந்த முதல் மன்ன மாதிரி இல்லை, நம்ருத் மாதிரி இல்லை, எடுத்த எடுப்புல இவனுக்கு தெரிஞ்சிருது.
ஆ, ஆ. நம்ருத் மாரி இல்லாத எவ்வளோ தப்பிச்சு தெரிஞ்சிருது.
அப்போ மா அப்போ தெய்வ வசனம் கூட மனிதன் என்றால் ஒரு அதிசயங்களுக்கெல்லாம் இவன் ஆட்பட்டவன் தானே, அதிசயங்கள்லாம் வந்து பார்க்கக்கூடியவன் தானே.
ஆ. ஆ. ஆமா. ஆ.
அப்போ ஒரு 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 இனம் புரியாத ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா மன்னர்கள் வந்து சுதாரிச்சுக்கணும் அப்படின்றதுதான்.
ஆ. சுதாரிச்சு. ஆ.
அப்போ இந்த மன்னன் நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமா தன்னுடைய தவறையும் திருத்தி அதுக்கு பிராயச்சித்தமா ஒரு பெண்மணியை கொடுத்து விட்றான்.
ஆ. கொடுத்து விட்டான்.
ப-
சொல்லிட்டு நீங்க உங்க கூட்டத்தாரோட உடனே நாட்டை விட்டு கிளம்பிருங்க
கிளம்பிருங்க. ஆ,
அப்படின்னு சொல்லி, ஏன்னா அமானுஷ்யமா அவனுக்கு சில விஷயங்கள் நடக்கும்போதே அது தன்னுடைய ச சக்திக்கு அப்பாற்பட்டு ஏதோ நடக்குது அப்படின்ட்டு பின்வாங்கிடுறான்.
ஆ. சரி, சரி. புரிஞ்சுக்கிறான் டக்குன்னு. ஆ ஆ ஆ ஆ
அப்படி சாரா அவர்கள் ஹாஜராவுடன் தம்முடைய கணவர்கிட்ட மறுபடியும் வந்து இந்த விவரங்களை எல்லாம் சொல்றாங்க.
ஆ ஆ
இப்படி நம்மளை உடனே இந்த மண்ணை விட்டு காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்க இப்ராஹிம் அலை அவர்களுக்கு தெரிஞ்சிருது, இது வந்து இறைவனுடைய திருவிளையாடல் தான்.
ஆ ஆ. அப்படின்னு அவருக்கு
அப்ப அவங்களுடைய சித்தத்தின்படி நாம் இந்த நாட்டை விட்டு
புறப்படணும்.
கிளம்பிடணும் அப்படின்ட்டு பாலஸ்தீன் நோக்கி வந்துடுறாங்க.
ஆ ஓ
அப்படி பாலஸ்தீன் நோக்கி இவங்க வரும்போதும் இவங்கள் இவங்களுடைய தரப்புல மொத்தமே இவங்களுடைய கால்நடைகள் தானே அந்த காலத்துல சொத்து, அதுன்னு பார்த்தா ஒன்றும் சொல்லிக்கிற அளவுல ஒன்றும் இல்லை.
ம் ஆமாம். இல்லை. ஆ
சரி, பாலஸ்தீன் தான் நல்லா இருக்குமானா பாலஸ்தீனும் ஒரு பசும்புல் கூட முளைக்காத ஒரு பாலை நிலமாகத்தான் இருக்கு, எங்கும் ஒரே மணல் காடு.
ஆ ஓ ம்
அப்ப இப்ராஹிம் அலை அவர்கள் தான் முதல் முதல்ல அங்க ஒரு கேணி தோன்றாங்க.
ஓ
அப்ப அவங்க தோண்டி அதுல தண்ணி வர கண்டு அந்த இடத்த கொஞ்சம் சோலைவனமா மாத்துறாங்க.
ம் ஓ
இப்ப இப்ராஹிம் அலை அவர்களுடைய வாழ்நாளில் பார்த்தா இந்த மாதிரி அவங்க நிறைய இடத்த செழிப்பாக்குறாங்கன்னு தான் வருது.
ஓ
இப்போ அரபு நாடுகள்ல பல இடங்களுக்கு இவங்க மறுபடியும் மறுபடியும் குடிபெயர்ந்து போறதும், அங்கே அதை செழிப்பாக்குறதும், அங்கே வேற யாராவது ஒருத்தர் வந்து ஆக்கிரமிப்பு பண்றதும், இவங்க அவங்களுக்காக விட்டுட்டு விட்டு கொடுத்துட்டு போறதுமா நிறைய இடங்கள் இருக்குது.
அங்கே செழிப்பாக்கி ஆ விட்டு குத்துட்டு வர்றது. ஆ
இப்பயே அவங்க பிறந்த நாட்டுல இருந்து ரெண்டாவது நாடு மூணாவது நாட்டுக்கு வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. ஆ
இப்போ பாலஸ்தீனை செழிப்பாக்கி வைக்கிறாங்க.
ஆ
இதில் அப்புறம் கொஞ்ச காலம் இவங்களுடைய மக்களெல்லாம் நல்லா செல்வ செழிப்போடு வாழ்கிறாங்க.
ம்
அப்புறம் சில அரபியர்கள் வந்து அங்கே குடியேறி இவங்களுடைய மகிமை தெரியாமல் இவங்களை துரத்துறாங்க.
ஆ ஆ ம்
இவங்களை துரத்தி இவங்கள அதை விட்டு கொடுத்துட்டு வந்த உடனே மறுபடியும் இந்த செழிப்பெல்லாம் போயிடுது.
ஓ
இது இவங்க இந்த உண்டாக்குன தேசம் அப்படியே மறுபடியும் பசுமை இழந்து நீர் வள வளம் இழந்து போயிடுது.
கொன்றி போயிடுது. ஆ
இப்போ அவங்க தவற உணர்ந்து இவங்களை தேடி வந்து இவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கு பிராயச்சித்தம் கேட்குறாங்க.
ஆ ஆ ம்
அப்போ இவங்க திரும்பி நான் வர முடியாது அப்படின்ட்டு ஏழு அம்புகள் கொடுத்து விட்றாங்க.
ஆ
அம்புகளை கொண்டு போய் இங்கே அந்த கிணறு மேலே வைங்க, அது மறுபடியும் தண்ணி ஊறி வந்துடும் அப்படிலாம் சொல்லி விடுறாங்க.
ஆ ஆ நாடும் நல்லா செழிப்பாயிடும்.
அப்போ மறுபடியும் செழிப்பாக ஆகும்.
ஆ
இப்படி வருது. இப்படி இது மாதிரி நிறைய தேசங்கள் இவங்களுடைய வாழ்நாளில் உண்டு பண்ணுறாங்க.
உண்டு பண்ணுறாங்க.
இவங்கள ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா
ம்
இவங்க பற்றற்றவராகவே தான் இருக்காங்க கடைசி வரைக்கும்.
கடைசி வரை
இவங்களால எது வேணாலும் இறைவன்கிட்ட கேட்டு பெற முடியும் அப்படின்ற அளவில் வந்துடுறாங்க.
வந்துடுறாங்க. ஆ
இப்போ வேற ஒரு வரலாறா சொல்லும்போது அந்த கானான் தேசத்தவே இவங்களுக்கு கொடுத்ததாகவும், அப்புறம் இவங்க அதை மறுக்கிற மாதிரியும் இவங்க அதை பொருட்படுத்தாத மாதிரியெல்லாம் கூட சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அப்போ இவங்களுக்கு இவ்வளவு செல்வ பெருக்கு, இவங்க நினைச்சதெல்லாம் கிடைச்சிருது அப்படிங்கிற மாதிரியான வாழ்நாள் இவங்க தனக்காக வச்சுக்கல, தன்னுடைய கூட்டத்தாருக்காகவே கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க.
ஒட்டி ஒட்டாம தான் வாழ்ந்து வராங்க.
ம்.
அப்போ வானவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமும் பொறாமையும் வருது.
ம்.
அப்போ இறைவன் அவங்களுடைய கேள்வியை ஒரு தெளிய வைக்கிற விதமாக இவங்களுக்கு பதில் சொல்றாங்க.
ம். ம்.
அவங்க என்னதான் நான் கொடுத்தாலும் அவங்க அதை நாடுறதில்லை, அவங்க இறைவனவே தான் நாடுவாங்க, வேணும்னா பாருங்க அப்படின்ட்டு ஒரு சின்ன சோதனை கூட வைக்கிறாங்க.
ம். ஆ.
அப்போ ஒருத்தர் வந்து நபிகள்கிட்ட வந்து இவையெல்லாம் யாருடையவைன்னு கேட்குறாங்க.
ஆ. ஆ.
இவை அனைத்தும் இறைவனுக்குரியவையாகும், எனினும் இவை இப்பொழுது என் கைவசம் உள்ளன என்று பதிலளிக்கிறாங்க.
ம். ஆ.
அப்பொழுது அந்த மனிதர்
ஆ.
அரபி மொழியில, துதிக்கப்பட்டோன் தூயோன் எங்கள் இறைவன், அவன் வானவர்களுக்கும் ஆன்மாக்களுக்கும் இறைவன் அப்படின்னு ஒரு ஒரு கவித்துவமா ஒரு வரி சொல்றாங்க.
ஆ. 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 ஆ.
சுபூஹூன் குத்தூசூன் ரபுனா வ ரபுல் மலாயிகத்தி வரூஹ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ம். ஆ.
இதை கேட்ட உடனே இந்த இந்த வார்த்தையை கேட்ட உடனே நபிகளுக்கு இனம் கொள்ளாத ஒரு சந்தோஷம், தன்னுடைய இறைவனை பத்தி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு.
ஆ. ஆ.
அப்ப இவர் நல்ல வசதியான சூழ்நிலையில இருக்கிறதுனால இப்படி யாரோ பாடல் பாடுறவங்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுக்கணும்ல, இன்னொரு தடவை இதே மாதிரி சொல்லுங்க, நான் என்னுடைய சொத்திலே பாதி தந்துடுறேன் அப்படின்ட்டார்.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
அந்த ஒரு வரிக்கே அவங்க அதே மாதிரி சொன்ன உடனே ம பாதியை கொடுத்துட்டு இன்னொரு தடவை இதே மாதிரி சொன்னீங்கன்னா என்னுடைய மீதி பகுதியும் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கொடுத்துட்றாரு.
ஆ. தந்துடுறேன். ஆ.
அப்போ மூன்றாவது முறையா இதே மாதிரி சொல்லுங்க, நான் என்னையவே தர தயார் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. அப்பா.
இதை கேட்ட உடனே வானவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருது, இவங்க வந்து தனக்கு ஒரு அதை அதை வந்து ஒரு பொருட்டாவே நினைச்சு வாழலை.
ஆ. வாழல.
அப்போ இறைவனை வந்து இவங்களுக்கு கலீல் அப்படிங்கிற பெயர், இறைவனுடைய நூத்தி எட்டு திருநாமங்கள்ல கலீல் அப்படின்ற தோழர் அப்படின்னு பொருள்படக்கூடிய ஒரு பெயர்.
ஓ.
அது இப்ராஹிம் அவர்கள் உச்சரிப்பதற்கு ரொம்ப பொருத்தமா அமையுது அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. ஏன்னா இவங்க கூட அவ்வளோ நெருக்கத்துல அவங்க உறவாடி வராங்கன்னு சொல்றாங்க, அவ்வளோ ஒரு நண்பரா இருக்காங்க.
நெருக்கத்தில் இருக்காங்க. ஓ. நண்பரா. ஆ.
அதுக்கு இறைவனும் அது வந்து இவங்க பொருத்தமானவங்க தான், இவங்களுக்கு நம்ம எவ்வளோ கொடுத்தாலும் அவங்க அதை நாடிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வருது.
ஆ. ஆ. ம்.
உம்மை இறைவன் தன்னுடைய அன்பிற்குரிய தோழர், அதாவது கலீல் ஆக ஆக்கி கொள்ள நீர் தகுதியானவர் தாம் என்று மகிழ்ச்சி மொழி பகிர்ந்தனர் வானவர்கள்.
ம். ம். ம்.
அப்பொழுது இறைவன் இப்ராஹிம் அலை அவர்களை நோக்கி, இப்ராஹிமே, திட்டமாக நீர் என்னுடைய அன்பிற்குரிய தோழர், அதாவது கலீலாக உள்ளீர்.
ம். ம். ஆ.
உம்முடைய உள்ளம் என்னை தவிர வேறொன்றையும் நாடுவதில்லை.
ம்.
வெண்ணறையில் தள்ளப்பட்ட போதினும் எவர் என் நினைவில் மூழ்கி அதன் வெம்மையை உணராதிருக்கிறாரோ, இன்ப சுவனத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட போதினும் எவர் என்னையன்றி வேறொன்றையும் நினையாதவராய் சுவனத்தின் இன்பங்களையும் அங்குள்ள கண்ணழகிகளையும் ஏறிட்டு பாராதிருக்கிறாரோ, அவரையே நான் என் அருட்கொடைகளுக்கு அருகதையானவராக தேர்ந்தெடுத்துக் கொள்வேன்.
ம். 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 ம்.
அவரையே நான் என் அரண்மனையில் அழைத்து அரவணைத்துக் கொள்வேன்.
ம்.
அவர் மீதே நான் என் அன்பை சொரிவேன்.
ம்.
அவரையே நான் என்னுடைய நண்பராக ஆக்கிக் கொள்வேன்.
ம்.
இவற்றிற்கு நிகரான இன்பம் வேறு என்ன இருக்கிறது என்று கூறினார்.
ம். ம்.
இதன் பின் இப்ராஹிம் அலை அவர்கள் தம் ஆடுகளை மேய்ப்பவர்களை நோக்கி ஆட்டுக்கிடைகளை அம்மனிதரின் பின்னே ஓட்டிக்கொண்டு செல்லுமாறு பணித்தனர்.
ம். ம்.
அப்பொழுது அம்மனிதர் தம் சுய உருவை காட்டினார்.
ம்.
அவர் நின்று கொண்டிருந்த இடத்தில் ஜிப்ரில் புன்முறுவலை அள்ளிச் சொரிந்த வண்ணம் நின்று கொண்டிருந்தார்.
ம்.
அவர் இப்ராஹிம் அலை அவர்களை நோக்கி, இவற்றை கொண்டு நான் என்ன செய்வது?
ம். ம்.
அதாவது இந்த சொத்து பத்துக்களை காட்டி சொல்றாங்க.
ஆ.
இப்போ வந்து சோதிக்க வந்தவங்க ஜிப்ரீல்னு தன்னுடைய சுய உருவத்தை காட்டி நிற்கும் பொழுது இப்போ இவங்க ஜிப்ரீலை பார்த்தே சொல்றாங்க, இந்த சொத்து பத்துக்களை கொண்டு நான் என்ன செய்வது?
ஆ. ம். ம். ஆ.
இவற்றால் எனக்கு யாதொரு பயனும் இல்லை என்று கூறினார்.
ம்.
இதற்கு இப்ராஹிம் அலை அவர்கள்
ம்.
இப்ராஹிம் அலை அவர்கள் தான் சொல்றாங்க, நான் அல்லாவின் தோழன், கொடுத்ததை மீண்டும் பெறமாட்டேன் என்று அறுதியிட்டு கூறிவிட்டார்.
ம். ம். ஆ. ஆ.
அப்பொழுது இறைவன் முழங்கினான், இப்ராஹிமே, அவற்றை விற்று அந்த பணத்தை கொண்டு பொருள்கள் வாங்கி நிலையான தர்மம் செய்துவிடும் என்று.
ம். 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 ம்.
இப்படியாக இவங்களுடைய வரலாறுல பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வளப்பம் வர்றதும் இவங்க இது எப்போ பார்த்தாலும் தான தர்மத்துல இருக்கிறதுமா வந்துடுது.
ஆ. ஆ. இருக்கிறாங்க. ஆ.
இப்படி இருக்கிற காலத்துல இவங்களுக்கு இஸ்மாயில் அப்படிங்கிற ஒரு ஆண் மகவு பிறக்க வேண்டியது இருக்குது.
ம். ம். ம்.
இது இறைவனுடைய திருவுள்ளமா இருக்குது.
ம்.
ஆனா இவங்க மனைவிக்கோ குழந்தை இல்லை.
ம்.
அப்ப இவங்க மனைவிக்கு துணையா அந்த மன்னன் கொடுத்த அந்த ஹாஜரா அப்படிங்கிற பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்கள இவங்களுடைய மனைவி முதல் மனைவியை இவருக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க.
ம். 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 ஓ.
திருமணம் முடிச்சு வச்சு இப்ராஹிம் அலைக்கும் அந்த ஹாஜரா அம்மையாருக்கும் பிறக்கிற குழந்தை தான் இஸ்மாயில்.
ஆ. ஓ. இஸ்மாயில். ஓஹோ.
ஆமா, அவங்களும் ஒரு ஒரு புனிதர் பட்டத்தோட தான் வராங்க.
ஆ.
அப்போ இவங்களுக்கு கிட்டத்தட்ட நூறுக்கு மேற்பட்ட வயசு ஆயிடுது.
ஓ.
அவ்வளோ வயதான காலத்துல ரொம்ப காலம் கஷ்டப்பட்டு உண்டாக்கப்பட்ட ஒரே ஒரு ஆண் மகவு.
ம்.
அப்போ அதை எவ்வளோ செல்வமாக வளர்ப்பாங்க.
ஆமா.
இந்த நேரத்தில் இறைவன் தன்னுடைய ஒரு சோதனையை இவங்க மேலே செலுத்துறாங்க.
ம். ஆ. ஓ.
என்ன பண்றாங்கன்னா, இந்த இஸ்மாயிலை நீ எங்களுக்கு பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ. ஓ.
அது இப்போ சைவ வரலாறுகளில் வந்து அவங்க பிள்ளைக்கறி கேட்குற மாதிரி இதில் இஸ்லாத்தில் வந்து இவங்களுடைய அது அது எப்படி இப்போ சிவபெருமான் அதில் எப்படி கேட்பாங்கன்னா, தாயார் ஒரு பக்கம் பிடிச்சிருக்க, தந்தையார் அதை அறுக்க, அப்படி அதை மனம் ஒப்பி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப அதுக்கு சட்டத்திட்டம் வைப்பாங்க.
ஆமா. பிள்ளைக்கேரி சொன்ன. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆமா.
அதே மாதிரி இங்கேயும் இவங்களுக்கு சட்டத்திட்டம்லாம் வைக்கிறாங்க.
ஆமா. வைக்கிறாங்க. ஆ.
அதெல்லாம் மனம் ஒப்பி இவங்க அதை செய்ய வரும்போது இறைவனுடைய
ம். அப்ப பாருங்க, அதுவும் இதுவும் ஒன்றா மேட்சிங் ஆகுது.
ஒன்றா வைப்பாங்க. ஆமா
இறைவனுடைய ந- இதுல எல்லாம் பாட்டை ஒரே மாதிரியே இருக்கு.
ஆமா.
ம்.
நபிமார்கள் வரலாறு அதான் நம்ம வாக்கியம் சொல்லும்போது லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களில் ஒருவராகிய ஸ்ரீ கண்ணபிரான் அவர்கள் தெய்வம் வாக்கியம்.
ம். ஆமா. ஆ.
அப்போ அப்படி தன்னுடைய ஒரே மகனை வந்து பலி கொடுக்க துணிகிற ஒரு பெரிய இறை நம்பிக்கையாளராக இப்ராஹிம் அலை அவர்கள் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இவங்களை தடுத்தாட்கொண்டு அதுக்கு பதிலாக ஒரு ஆடை பலி கொடுக்க சொல்லிடுறாங்க.
ம். ம்.
இவங்களை கொண்டு தான் தன்னுடைய வீடாகிய தன்னுடைய ஆலயத்தை இறைவன் வந்து கட்டி எழுப்புறாங்க மறுபடியும்.
கட்டி எழுப்புறான். ஓ!
அது போக பல பல நகரங்களை வந்து இப்ராஹிம் அலை அவர்கள் அரபு நாடுகளில் நிர்மாணிக்கிறாங்க.
ஆ. ஆ.
இவங்க ரொம்ப காலம் வாழ்கிறாங்க.
ஓ!
இவங்களுடைய காலத்தில் இவங்களுடைய சந்ததிகள் ரொம்ப பல்கி பெருகி
ஓ!
நிறைய தலைச்சு வந்துடுறாங்க. அதெல்லாம் பார்க்குறாங்க.
வந்துரும். ஓ!
இப்போ ஆரம்பத்தில் ஆதம் நபிகள் காலத்துல இருந்து பார்த்தோம்னா இவங்க வந்து ஆறாவது நபியாக வராங்க.
ம்.
காலமும் பார்த்தோம்னாலும் ரொம்ப காலம் வந்துடுது.
ம்.
அப்போ மக்கள் வந்து ரொம்ப கூட்டம் கூட்டமாக பல்கி பெருகிடுறாங்க.
ம்.
நவீனத்துவங்கள் வந்துடுது, நாகரிகங்கள் வந்துடுது.
ம்.
இப்படியாக இப்ராஹிம் அலை அவர்களுடைய வரலாறை நாம் சுருக்கமாக பார்க்குறோம்.
ம். ம்.
இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நபிமார்கள் வரிசையில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு அதை நாம் இன்னொரு பகுதியில் கூட பார்க்கலாம்.
ம்.
இத்துடன் இப்ராஹிம் அலை அவர்களுடைய வரலாறு நிறைவாகிறது.
ம்.
அனைவருக்கும் நமஸ்காரம்.